சென்னை பிரசாத் ஸ்டுடியோவில் நடைபெற்ற நெல்லை பாய்ஸ் திரைப்படத்தின் முன்னோட்டம் மற்றும் இசை வெளியீட்டு விழாவில் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு இசையை வெளியிட்டார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், நெல்லை என்றாலே அரிவாள் கலாச்சாரம் என்பதை போன்றும் தோற்றத்தை ஏற்படுத்தும் போக்கு தொடர்கிறது. அரிவாளை சித்தரிக்க வேண்டும் என்று இல்லை. திரைப்படங்களில் எனக்கு நெடுநாளாக உள்ள ஒரு பெரிய கேள்வி, வன்முறைகள் இல்லாமல் படம் எடுக்கவே முடியாதா? வன்முறைகளுக்கு முன்னுரிமை அல்லது முக்கியத்துவம் தராமல் திரைப்படங்களை எடுக்க முடியாதா? திரைப்படங்களில் காட்டுவதை போல் உள்ளபடியே மக்களிடையே வன்முறை கலாச்சாரம் இருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. இதனை இயக்குநர்கள் மாற்றி சிந்திக்க வேண்டும். கதாநாயகன் என்றால் அவன் பத்து பேரை ஒரே நேரத்தில் அடித்து வீழ்த்துவான், நூறு பேரை எதிர்கொள்வான். பெரிய அளவில் ரவுடிசம் இருந்தால்தான் அவன் ஹீரோ என்று கட்டாயமாக்க வழிந்து அதை காட்டிதான் ஆக்க வேண்டுமா என்று எனக்கு கேள்வி உண்டு. நெல்லையில் எவ்வளவோ பேர் கல்விமான்கள் இருக்கிறார்கள், ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள், நீதிபதிகள் தோன்றியிருக்கிறார்கள், இன்னும் பல்வேறு சிறப்புக்குரியவர்கள் இருக்கிறார். தென் மாவட்டங்கள் என்றாலே அருவா கலாச்சாரம் என்பதை போன்றும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகின்ற போக்கு தொடர்ந்து இருக்கிறதே என்ற கவலை எனக்கு உண்டு என்று கூறினார். இந்த படத்தை வைத்து நான் பேசவில்லை, நான் இதை பொதுவாக பேசுகிறேன். அதை நாம் நியாயப்படுத்துகிறோம். காதலும் வீரமும் தமிழர் பண்பாடு என்று கூறுகின்றனர். வீரம் என்பது வேறு, வன்முறை என்பது வேறு. நான் மதுரையில் நைன்டிஸ்களின் தொடக்கத்தில் இந்த இயக்க பணிகளை ஆற்றிய போது தோழர்களுக்கு பேசும்போது வீரம் என்றால் அரிவாளை தூக்குவது என்று பொருளல்ல, நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம் என்று கூறினேன். நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கையை நெறிப்படி நெருப்படைப்பு விழுந்த போதும் அடிமை நெறிமீறி பாய்தல் வீரம். வீரத்திற்கு முழக்கம் இருக்கும். முரட்டுத்தனமாக செயல்படுவது என்று பொருளல்ல, மூர்க்கமாக செயல்படுவது என்று பொருளல்ல. அரிவாளை தூக்கி நோஞ்சான்களை வெட்டுவதுதான் வீரமல்ல. நிராயுத பாணிகளை வெட்டுவது, பத்து பேர் சேர்ந்து பேருந்து நிலையம் சுற்றி வளைத்தும் அவர்களை வெட்டி வீழ்த்துவது வீரமல்ல. அரசு தரப்பில் இருந்து வந்தாலும் பிற தரப்பில் இருந்து வந்தாலும் காவல்துறை தந்தாலும் அல்லது மற்றவர்கள் தந்தாலும் அந்த கொள்கையில் இருந்து ஒருபோதும் நான் வழுவ மாட்டேன், நழுவ மாட்டேன். சிறையில் அடைத்தாலும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன், துப்பாக்கி சூட்டை நடத்தினாலும் அதிலிருந்து திருவாங்க மாட்டேன் என்று எதிர்த்து நிற்பதுதான் உண்மையான வீரம். ஆனால் நாம் இங்கே வன்முறையை உயரமாக சித்தரிக்கிறோம். ரவுடிசம் என்பது வேறு, ஆனால் இங்கே ரவுடிசம் தான் ஹீரோவாக மீண்டும் மீண்டும் உயர்த்தி பிடிக்கிறது. புரட்சி என்பது வேறு, வன்முறை என்பது வேறு என்று நான் ஒரு பாடலை ஒரு திரைப்படத்திற்காக எழுதி கொடுத்தேன். அந்த பாடலும் திரைப்படத்தில் வந்தது. புரட்சி என்பது கட்டாயம் ரத்தம் சிந்திதான் ஆக்க வேண்டும் என்று இல்லை. பாடல் ஒரு திரைப்படத்திற்காக எழுதி கொடுப்பேன், அந்த பாடலும் திரைப்படத்தில் வந்தது. புரட்சியாளர் அம்பேத்கர் செய்தது ஆயுதம் இல்லாத ஒரு புரட்சி. அவர் எந்த இடத்திலும் ஆயுதம் ஏந்துவோம் என்று சொல்லவில்லை. ஆயுதம் ஏந்துவதற்கான எந்த சூழலையும் அவர் உருவாக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு இந்திய அரசியல் விவாதங்களின் மைய பொருளாக இருப்பதும் அம்பேத்கரின் அரசமைப்பு சட்டம் இன்றைக்கு இந்திய அரசியலின் மைய பொருளாக இருக்கிறது.
நாம் இங்கே சமூக நீதி என்று பேசுகிறோம். அது அரசியலமைப்பு சட்டத்தின் கோட்பாடு. சுதந்திரம், சமத்துவம் என்று பேசுகிறோம். அது அரசியலமைப்பு சட்டம் முன்மொழிந்திருக்கிற கோட்பாடு. இது எவ்வளவு பெரிய புரட்சி என்று கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.